என் தவறுதான். இரவு நான் அவ்வளவு கோபம் பட்டிருக்கவே கூடாது. என் லிஸ்ட் நிவேதா எதற்காக அங்க வந்தான்னு கேட்டிருக்கணும். கவின் தலையில் கையை வைத்தபடியே நாற்காலியில் அமர்ந்தான். தன் அப்பாவுக்கு உடல்நலம் சரியில்லாமல் இருப்பதால் பிள்ளைகளுடன் நிவேதா தன் அப்பாவை காண சென்றிருந்தாள். திடீரென அந்த நடு இரவில், என்னங்க இது, என்ன நடக்குது இங்க? பயந்து விரிந்த கண்களில் கையில் ஒரு பூத்தொட்டியை பிடித்து கொண்டு நின்றிருந்தாள். நிவேதாவின் உடல் அதிர்ந்த நிலையில் அவளின் உடம்பிலிருந்து வியர்வை சொட்டு சொட்டாக வழிந்தது. நிவேதா, தான் சொல்லுறத பொறுமையா கேளு, எதுவும் பேசாம இங்கிருந்து போ, நான் வந்து பேசுறேன். அவளின் கையை பிடித்து வலுக்கட்டாயமாக வீட்டை விட்டு அவளை தள்ள முயன்றேன். 2 நாட்கள் தன் அப்பா வீட்டில் தங்கி வருவதாக சொன்ன அவள் ஏன் இரவு வீட்டுக்கு வந்தாள் என்பது கூட தெரியவில்லை. வீட்டில் நடந்த சம்பவத்தை கவினின் மனைவியாக நிவேதாவுக்கு தெரிய வரும் என்பதை அவள் எதிர்பார்க்கவே இல்லை. அவள் உடலே படபடத்தது. முடியாது, நீ முதல்ல இங்க என்ன நடக்குதுன்னு சொல்லு, என்ன ஆச்சு இவங்களுக்கு? கேள்விகளால் கவினை சுட்டெரித்து கொண்டிருந்தாள். ஏதாவது சொல்லி அவனை இங்கிருந்து அனுப்பிவிடலாம் என்று நினைத்து முடிப்பதற்குள், நான் போலீஸுக்கு கால் பண்ண போறேன், கோபத்தில் அவள் கத்தி முடித்தாள். கவினுக்கு பயமும் கோபமும் அதிகரித்தது. இந்த விஷயம் மட்டும் வெளியே போனா என்னுடைய நிலையை யோசிச்சு பாரு, நம் சேர்ந்து வச்ச மானம் எல்லாமே போயிடும், அது காத்தோட காத்தா போயிடும், என் மேல மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கையே போயிடும். முக்கியமா இவன் ஒரு குற்றவாளி, அதான் இவனுக்கு இந்த நிலைமை. பேசிக்கொண்டே மெல்ல அவன் அருகில் நடந்து எதிர்பார்க்காத சமயத்தில் அவள் கையில் இருந்த பூத்தொட்டியை பிடுங்கினான். அந்த அதிர்ச்சியிலிருந்து அவள் மீள்வதற்குள் தலையில் அடித்து அவளை கட்டி போட்டாள். அப்பா இல்லாத குடும்பம், தொழிற்சாலையில் வேலை செய்யும் மாதவி. கவினின் அம்மா என்று சொல்வதை விட குள்ள மாதவி என்று கூப்பிடுவார்கள் அதிகம். காலையில் பள்ளிக்கு போகும்போது பார்க்கும் அந்த முகத்தை அதோடு இரவு உணவு அருந்தும் மேசையில் தான் பார்ப்பான். அதுவும் அரை தூக்கத்தில். அவள் கண்கள் எல்லாம் சிவந்து உடம்பு வலியோடு வீட்டு வேலையை செய்து கொண்டிருப்பாள். வாரம் 7 நாளும் வேலை செய்யும் அவளிடம் உட்கார்ந்து சரியாக பேசக்கூட நேரம் இருக்காத நிலையில் தன்னுடைய ஆசை, கனவு, கஷ்டம் எதுவுமே கவி பகிர்ந்துகிட்டது கிடையாது. தன் அம்மாவுக்கு ஒரு தூணாக இருந்து வளர்ந்து பெரியவனாக ஆனதும் தன் அம்மா நிம்மதியாக சிரமம் படாமல் வாழணும் என்பதுதான் அவனின் கனவாக இருந்தது. மாதவிக்கு 2 மகன்கள். ஒருவன் கவின், மற்றொருவன் நவீன். அவர்கள் இருவருமே நன்றாக படிப்பார்கள். பள்ளியில் எப்பொழுதும் சிறந்த மாணவர்களாக இருப்பார்கள். குடும்ப கஷ்டத்திலேயும் இப்படி நல்ல படிக்கிற கவின், நவீன பார்த்து கத்துக்க என்று ஆசிரியர்கள் புலம்பாத நாளே இல்லை. சிறு வயது முதல் நடிகர் ரஜினிகாந்த் நடித்த மூன்று முகம் படம் கவினுக்கு மிகவும் பிடிக்கும். ஒரு நாளில் 2 முறையாவது அந்த படத்தை பார்த்து விடுவான். அந்த திரைப்படத்தின் மீது அவனுக்கு கொண்ட விருப்பமே காவல்துறை அதிகாரியாக ஆக வேண்டும் என்ற லட்சியத்தை விதைத்தது.
மதியம் அவன் நண்பர்கள் ஓடி ஆடி விளையாடியிருக்கும் வேளையில் அவன் மட்டும் தனியாக மசல் எக்ஸர்சைஸ் செய்து கொண்டிருப்பான். காவல் அதிகாரியாக ஆக வேண்டும் என்பதற்காகவே தன் உடலை வலிமைப்படுத்தி வைத்திருந்தான். ஆனால் நவீன் அப்படி இல்லை. கவினைப் போலவே அவன் படிப்பில் கெட்டிக்காரனாக இருந்தாலும் அவனுக்கு எதிர்கால ஆசை ஒன்று கிடையாது. ஒரு முறை மருத்துவர், மறுமுறை ஆசிரியர், இல்லையேல் காவல் அதிகாரி என்று அடுக்கிக் கொண்டே போவான். கவினை பொறுத்தவரை காவல்துறை தொழில் நவீனுக்கும் மிக பொருத்தமானதுதான். ஏனெனில் அவன் மிக தைரியமானவன். ஆனால் முன்கோபக்காரன். கவினுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவன் துணிந்து பேசுவான். பலமுறை அம்மாவிடம் சண்டையிட்டு கவினை காப்பாற்றியுள்ளான். யாராக இருந்தாலும் சரி, தவறு என்று முகத்திற்கு நேராக தைரியமாக கூறிவிடுவான். பள்ளியில் கடமை மாணவனாக இருந்தாலும் சண்டைகள் வரும்போது அதை விலக்கிவிட மாட்டான். இவனே ஒரு கை பார்த்து விடுவான். இதனால் அவனை சுற்றி இருக்கும் அனைவரும் கவினை விட நவீன் ஒரு காவல்துறை அதிகாரியாவதற்கு அதிக தகுதியுடையவன் என்று கூறுவர். அண்ணன் தம்பி இருவரும் எப்போதும் ஒருவருக்கொருவர் துணையாக இருப்பார்கள், இருந்தார்கள். அம்மா அவர்களிடையில் வராமல் இருந்திருந்தால் அவர்கள் இன்னுமே அன்பாக தான் இருந்திருப்பார்கள். நவீன் கவினை விட ஒரு வயது சிறியவன். ஆனால் இந்த அம்மாக்கள் எல்லோரும் தன்னுடைய கடைக்குட்டி மேலதான் அதிக பாசமாக இருப்பார்கள். மாதவியும் அப்படித்தான். நவீன் தவறு செய்தாலும் அம்மா அதை பெரிதாக பொருட்படுத்தவில்லை. ஆனால் கவின் ஒரு சிறு தவறு செய்தாலும் அவனுக்கு திட்டும் கூடவே அடியும் விழும். அம்மாதானே பரவாயில்லை. பலமுறை சகித்து கொண்டு கவின் உறங்கியது உண்டு. சமயங்களில் நவீன் செய்த தவறுக்கு ஒரு அண்ணனாக நீ சரியாக இருந்தா அவனும் சரியாக தான் இருப்பான். அவள் புலம்புவது இன்று நேற்று இல்லை. கவினுக்கு சலித்துவிட்டது. இதையெல்லாம் கூட கவின் பொறுத்து கொள்வான். ஆனால் அவர்கள் இருவரையும் ஒப்பிட்டு பேசும் போது மட்டும் கவின் வேறு ஒருவனைப் போல் உணர்வான். தேர்வில் நவீன் கவினை விட அதிக புள்ளிகள் பெற்றதற்காக அவன் கண்டிப்பா இந்த குடும்பத்தை காப்பாத்திருவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு என்று ஒவ்வொரு முறையும் சொல்லுவான். அவனை புகழும்போது நவீனுக்குள் கேட்கும் கேள்வி, அப்போ இத்தனை நாளா நான் செய்தது எல்லாமே மதிப்பே இல்லையா? விளையாட்டு போட்டி, குணம், தனித்திறமை, தோற்றம் இவ்வாறு எல்லாவற்றிலும் அம்மா நவீனையும் கவினையும் ஒப்பிட்டு தான் பேசுவர். இதனாலே கவினுக்கு சமயங்களில் நவீனை பார்க்க வெறுப்பாக இருக்கும். இருந்தாலும் அவன் தம்பி என்பதால் அவன் மீது பொறாமை கொண்டதில்லை. அவன் வெற்றியில் அவனுக்கும் மகிழ்ச்சிதான். டேய் கவின், உன்னை போய் கடையில் ஜமா வாங்க அனுப்பியிருக்காங்க பாரு, என்ன சொல்லணும், இதுக்கு தான் நவீனை நான் எதுவாக இருந்தாலும் செய்ய சொல்றது என்றாள் மாதவி. கண்களை உருட்டி பார்த்தால் தெரியுதுமா, அப்புறம் ஏன் அவனை அனுப்புறீங்க? அவன்தான் கொஞ்சம் கோளாறு ஆச்சே.
நவீனும் சில சமயங்களில் தன்னை பெருமைப்படுத்தி விளையாட்டிற்காக பேசுவான். ஆனால் கவினோ அதை நகைச்சுவையாக எடுத்துக்கொள்ளவில்லை. இவ்வாறு சிறு விஷயங்களுக்கு கூட அம்மாவின் ஒப்பீடுகள் அதிகரித்து கொண்டே போவதால் கவினின் மனக்கவலையும் தாழ்வு மனப்பான்மையும் அதிகரித்தது. நவீன் செய்யும் ஒவ்வொரு விஷயங்களையும் தன்னை ஒப்பிடத் தொடங்கினான். இப்படியே வருடங்கள் கடந்து கல்லூரி பருவங்கள் முடித்து புலோபோலில், அதாவது பூசட்லாத்தியன் போலீஸ் காலடி எடுத்து வைத்தான் கவின். அங்கு பயிற்சி மேற்கொள்ளும் வரை கவின் பல இன்னல்களை சந்திக்க நேரிட்டது. சரியான தூக்கம், உணவு, நல்ல நண்பர்கள் இல்லாமல் தவித்தான். அங்கு அவனை சுற்றியுள்ள மற்ற நண்பர்கள் தன்னை விட வலிமையாகவும் திறமையாகவும் இருப்பதைக் கண்டு தன்னுடன் ஒப்பிட்டு வருத்தி கொள்வான் கவின். இந்த சமயத்தில் நவீன் ஒரு சிறு வணிகம் செய்து கொண்டிருந்தான். வீட்டின் அருகே அவன் அம்மாவின் பண உதவியை கொண்டு கைத்தொலைபேசி, கணினி, மடிக்கணினி போன்றவற்றை சரி செய்வான். அதிலிருந்து நல்ல வருமானம் வந்தது. கவின் இன்னும் பயிற்சியில் இருந்தபோது நவீன் சம்பாதித்து அம்மாவை நன்றாக கவனித்துக் கொள்வதை பார்க்கும்போது கவினுக்கு மிகவும் பெருமையாக இருந்தது. அதே சமயத்தில் தன் தம்பியைப் போல அம்மாவை மகிழ்ச்சிப்படுத்த முடியுமா என்ற தயக்கமும் பயமும் கவினை சூழ்ந்தது. 6 மாதம் கழிந்தது. கவின் ஒரு காவல் அதிகாரியாக பதவி பெற்றான். நீ போலீஸ் ஆனதை நினைச்சு எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு ஐயா. எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த நிலைக்கு நீ வந்த. உன்னை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கலங்கிய கண்களுடன் அம்மா புகழ்ந்து கவினை கட்டித் தழுவியது அன்றுதான் முதலும் இறுதியும். இந்த பெருமையெல்லாம் கவினுக்கு மட்டும் பெரிய மகிழ்ச்சியை கொடுப்பதாக உணர்ந்தான். நவீன் வணிகத்துறையில் பெரும் சாதனை புரிந்தான். சிறு வணிகத்தில் தொடங்கிய அவனது பயணம் புதிதாக ஒரு இணையதளத்தை சுயமாக உருவாக்கி மலேசியா முழுவதும் பயன்படுத்தக்கூடியதாக அமைந்தது. ஒரு மாதம் மட்டும் லட்சங்கள் அவன் வங்கியில் வந்து குவிந்தது. நான் வெளியே அலைந்து திரிந்து இந்த நாட்டு மக்களுக்காக சேவை செய்து பாதுகாப்பதை விட நீ சம்பாதிக்கும் பணத்திற்காகவே தனி மரியாதையும் புகழும் உன்னை வந்து சேருதுடா. நவீனை பார்க்கும் போதெல்லாம் அவன் தோளை தட்டுவாள். Thanks டா கவின். உண்மைதான், இப்போ இந்த வசதியான வாழ்க்கையே நான் தான் காரணம். நவீன் சிரித்து கொண்டே பதிலளிப்பான். மதியம் வேலை முடிந்து வீட்டிற்கு வந்தவுடன், மா, நம்ம நவீன் புதுசாக ஒரு கம்பெனி ஓப்பன் பண்ண போகிறான். மலேசியாவிலே பெரிய CEO ஆக போகிறான். அப்படியே எனக்கும் அடுத்த மாதம் பதவி உயர்த்த போகிறாங்களாம்மா. கவின் அம்மாவிற்காக காப்பியை கலக்கி கொண்டிருந்தான். நான் சொன்னேன்ல, நவீன் கண்டிப்பாக இந்த குடும்பத்தை காப்பாத்திருவான்னு. நம்ம தலையெழுத்தையே மாற்றிட்டான். பேசாமல் கவின், நீயும் உன் தம்பியோடு சேர்ந்து பிஸ்னஸ் செஞ்சா என்ன? ஆனால் பரவாயில்ல, உனக்கு என்ன பிடிக்கிறதோ அதையே நீ பண்ணு.
இதை கேட்டதும் போது அம்மா கவினின் வெற்றியை பொருட்படுத்தவே இல்லை என்பதை அவன் உணர்ந்தான். மா, என்ன இருந்தா என்ன, உங்களுக்கு நவீன் மேலே தான் அதிக பாசம், மரியாதை, பெருமை எல்லாமே. கவின் நக்கலாக சிரித்துக்கொண்டே காப்பியை அம்மாவிடம் கொடுத்தான். அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. நீ நவீனுக்கு கால் பண்ணியா? 2 நாளாக மெசேஜ் மட்டும்தான் பண்ணான். காலையில் தான் கால் பண்ணேன். வேலை இருக்குதுன்னு பட்டுன்னு கால் கட் பண்ணிட்டான். என்னமோ அவன் மட்டும்தான் வேலையாக இருக்கிற மாதிரி. நான் டெய்லி எவ்வளவு கேஸ் ஹேண்டில் பண்ணுறேன்னு தெரியுமா? ஆனால் என்னைக்காவது உங்களுக்கு கால் பண்ணாமல் இருந்திருக்கேனா? இதில் முக்காவாசி 4 ஹோட்டல் தான் தங்குவான். அவனை பார்த்ததே ரொம்ப நாளாச்சு. கவின் அம்மாவிடம் அருகில் வந்து அமர்ந்தான். நீ வேற, அவன் வேறடா. அம்மா தொலைக்காட்சியில் நாடகத்தை பார்த்து கொண்டிருந்தாள். அந்த சமயத்தில் கவினுக்கு தன் நண்பர்களிடமிருந்து அழைப்பு வந்தது. அப்ப பங்காட் உயர போற ஆர்டர் போட ஆரம்பிச்சிருவியே, அதை விடு. கேள்விப்பட்டேன் உன் தம்பி புதுசாக கம்பெனி திறக்க போறானாமே. நீ பங்காட் உயர்ந்த என்ன, உயரலாம் என்ன? உன் தம்பி பெரிய பணக்காரனாக இருக்கான். நான் அப்படியே இப்படி தன்னுடன் பணிபுரியும் மற்ற காவல் அதிகாரி நண்பர்களுடன் நவீனை புகழ்ந்து பேசி கவினை சங்கடப்பட வைத்தார். கவினின் மன அழுத்தம் அதிகரித்தது. தன் வாழ்வில் உயர்ந்து கொண்டே போனாலும் திருப்தியற்ற நிலையில் இருந்தான். எதுவும் பேசாமல் கவலையில் அமர்ந்து தன் தம்பியின் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு கொண்டிருந்தான். வானம் இருள் சூழ்ந்து நிலா வெளிச்சத்தில் வண்டுகள் ரீங்காரமிடும் நேரம். திடீரென்று வீட்டிற்குள் வந்தான் நவீன். வா நவீன், என்ன சொல்லாம வந்திருக்க? அம்மா சிரித்து கொண்டே உள்ளே அழைத்தார். இல்லம்மா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நவீன் அம்மாவை கட்டி அணைத்தான். நாங்கள் நல்லா தான் இருக்கோம், நீ எப்படி இருக்கடா? வா வா உட்காரு. அம்மா அவன் கையை பிடித்து கொண்டு நாற்காலியில் அமர வைத்தார். இரு, போய் காப்பி கலக்கி எடுத்துட்டு வரேன், டயர்டா இருப்ப. அம்மா சமையலறைக்கு விரைந்து சென்றாள். நான் வீட்டுக்கு வரும்போது நல்ல நாடகத்தை உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு என்னை பார்த்த உடனே ஓடுறதை பார்த்தியா? கவின் நவீனை பார்த்து கேட்டான். அம்மாவும் நவீனும் இருவருமே கவின் அங்கு இருப்பதை கூட பொருட்படுத்தாமல் நவீனின் புதிய கம்பெனியை பற்றி அதிக நேரம் பேசிக்கொண்டு இருந்தனர். தன்னை பற்றி ஒன்றுமே விசாரிக்காத தன் தம்பியின் மீது கடும் கோபத்தில் இருந்தான் கவின். டே கவின், பேசாம நீ போலீஸ் வேலையை விற்று அதுக்கு பதிலாக என் கூட சேர்ந்து பிஸ்னஸ் செய், பெரிய ஆளா ஆயிடுவ. நவீன் தன் கால்களை ஆட்டிக்கொண்டே கவினை பார்த்து பேசினான். தேவையில்லாம இப்பையும் நான் பெரிய ஆளு தான், நீ ஓவரா பண்ணாத. கவின் வெடுக்கென்று பேசி முகத்தை சுளித்தான். இப்போ நீயா இப்படி பேசுற?
போலீஸில் பவர்லாம் வெளியே வரைக்கும் தான். வீட்டுக்கு வந்தா நீ அடங்கு. போலீஸாக இருந்தாலும் என்ன மாதிரி பணக்காரங்களை பார்த்து சல்யூட் தான் அடிச்சிட்டு இருக்காங்க. நவீனும் பதிலுக்கு கோபத்தில் திமிராக பதிலளித்தான். நானே கடுப்பில் இருக்கேன், பேசாமல் போயிரு நவீன். நான் ஏன் போகணும்? இது அம்மாவுக்கு நான் வாங்கி கொடுத்த வீடு. வேணும்னா நீ போய் உன்னோட குவார்ட்டர்ஸில் உட்காரு. அப்படியே வீட்டை விட்டு போனாலும் என்கிட்ட இருக்கிற பணத்துக்கு நான் இப்போவே ஒரு வீட்டை வாங்கி அதில் தங்குவேன். நான் ஒன்றும் உன்னை மாதிரி பிச்சைக்காரன் இல்லை. நவீன் விரலை நீட்டி கவினை பார்த்து கத்தி முடித்தான். டே கவின்! கோபத்திலிருந்து நவீனின் சட்டையை பிடித்து கையை ஓங்கினான். தன்னுடன் பிறந்தவனே இப்படி சொல்லும்போது பொறுமையை இழந்தான் கவின். அந்த சமயம் அம்மா பட்டென்று எழுந்து இருவருக்கும் இடையில் வந்து சண்டையை விலக்கினார். இரண்டு பேரும் ஏண்டா சின்ன புள்ள மாதிரி அடிச்சுக்கிறீங்க? உன்னோட அண்ணனே அப்படியாதான் நீ. அம்மாவின் குரல் அதிர்ந்த நிலையில் அவன் சும்மா தான் இருந்தான். நீ தான் தேவையில்லாம உன் கடுப்பை அவன் மேலே காட்டி அவனை தூண்டி விட்ட. உன்னை விட வயசுல சின்னவன். அம்மா சொல்லி முடிப்பதற்குள் அருகிலிருந்த கிளாஸ் கோலையை எடுத்து அவன் தலையில் ஓங்கி அடித்தான் கவின். மா! நவீன் கவின் நெஞ்சிலேயே உதைத்து அவனை அடிக்க நோக்கி வந்த அந்த தருணத்தில் தன் பாக்கெட்டிலிருந்து துப்பாக்கியை எடுத்து குறிப்பார்த்து அவன் நெற்றியில் சுட்டான். சிறிது நேரம் அப்படியே நாற்காலியில் அமர்ந்திருந்தான். என்னங்க என்னும் குரல் கவின் செவிகளில் ஒலித்தது. நிவேதா ஒன்றும் புரியாமல் கட்டி போட்ட கயிறிலிருந்து தப்பிக்க முயன்று கொண்டே அழுது கொண்டிருந்தாள். ஏன் இப்படி பண்ணீங்க? உங்களுக்கு என்ன கிறுக்கா? கதறி அழுதாள் நிவேதா. அது அவங்க தப்பு. ஒரு சாதாரண போலீஸ். அப்படி அவங்க சொன்ன அந்த வார்த்தை தான் என்னை கோபத்தை தூண்டி அவங்கள கொல்ல முடிவு பண்ணது. ஒவ்வொரு முறையும் அவங்க என்னை சாதாரண போலீஸ், நவீனை விட சம்பளம் குறைவு ஒப்பிட்டு பேசும் போதெல்லாம் எனக்கு அவங்கள கொல்லணும் தான் தோணும். நானும் எவ்வளவுதான் பொறுத்து போகிறது. பெரிய இவ மாதிரி திமிரா பேசுனா? கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி நான் இத்தனை நாளாக செத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ அவங்க சாகட்டும். இப்போ என்ன பண்ண போற? இதெல்லாம் யாருக்கா தெரிஞ்சது? நிவேதா பயத்துடன் கேட்டாள். இந்த உண்மைகள் எல்லாம் தெரிந்தவரில் இனி நான் மட்டும்தான் இருக்க போறேன். பிறகு எதற்கு விளக்கம்? கவின் நிவேதாவை பார்த்து துப்பாக்கியை நீட்டினான். அப்போது அவளின் தந்தையின் அழைப்பு வந்தது. என்னம்மா மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டியா? எப்போ வீட்டுக்கு வருவ? நாங்கள் எல்லாம் காத்துக்கிட்டு இருக்கோம். கவின் அதை கேட்டு குழப்பத்தில் தன் குடும்பத்தினரை பார்த்தான். இந்த கதையிலிருந்து உங்களுக்கு தெரிந்தது என்னன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த கதைக்கு லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த கதையை உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. நாளை மீண்டும் ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.